வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு குற்ற வழக்கு தொடர்பு துறையில் வந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. தமிழ்நாடு அரசு குற்ற வழக்கு தொடர்பு துறை நீதித்துறை நடுவர் நீதிமன்ற அலுவலகத்தில் அரசு வழக்கறிஞர் அந்த அலுவலகத்தில் காலியாக உள்ள பணியிடத்தினை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவர் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கிடையாது. நேர்காணல் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பதினைஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் தரப்படும் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தி எட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், இன சுழற்சி முறையில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எங்கே விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து எப்படி பூர்த்தி செய்வது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் என்ன, விலாசம் என்ன போன்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது குற்ற வழக்கு தொடர்பு துறை அறிவிக்கை எண் வந்து one bar two thousand twenty four, நாள் வந்து இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்கு. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. விருதுநகர் மாவட்ட குற்ற வழக்கு தொடர்பு துறையில் வந்து உதவி இயக்குநர் அலுவலக கட்டுப்பாட்டில் வந்து நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் எண் அந்த நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் நிலை இரண்டு அலுவலகத்தில் வந்து காலியாக உள்ள உதவியாளர், அதாவது அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், இந்த வேலைக்கு வந்து ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு காலி இடங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது ஜென்ரல் டேர்ன் நான் ப்ரியாரிட்டி பொது பிரிவினர் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா நிலை ஒன்று, ஏதோ லெவல் ஒன்று ஸ்டார்டிங் வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு பாஸ் ஆன அனைவரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் தபால் மூலமாக வந்து ரெஜிஸ்டர்டு போஸ்ட் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதாவது உதவி இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்பு துறை மதுரா வசந்தம் எண் நூற்றி இருபத்தி ஒன்பது பார் டபிள்யூ பத்தொம்போது லட்சுமி காலனி கச்சேரி ரோடு விருதுநகர் விருதுநகர் மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து விருதுநகர் மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இங்கேயே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் ஏற்கனவே சொன்ன மாதிரி விருதுநகர் மாவட்டத்தோட இணையதளத்தை கொடுத்துருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி பதினஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள்ளே அங்கே அந்த ஆஃபீஸில் கிடைக்கிற மாதிரி நீங்கள் சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் ஆகிடும். பதிவஞ்சல் மூலமாக மட்டும்தான் நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு என்னென்ன ரெக்குயர்மெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு குற்ற வழக்கு தொடர்புத்துறை அலுவலக உதவியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம் இதுதான். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் மட்டும்தான் நீங்கள் அனுப்பணும். நீங்களாகவே ஒரு விண்ணப்பத்தை டைப் பண்ணி அனுப்பாதீங்க. இதை டவுன்லோட் பண்ணி இது பிரிண்ட் எடுத்து இதில் ஃபில்லப் பண்ணி அனுப்புங்க. இந்த ரீசெண்ட் கலர் போட்டு ஒட்டிக்கோங்க. உங்கள் பெயர், தந்தை அல்லது கணவர் பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் இங்கே குறிப்பிடுங்க. அடுத்தது வந்து நிரந்தர முகவரி குறிப்பிடுங்க. பிறந்த தேதி மற்றும் வயது வந்து குறிப்பிடுங்க. கைபேசி எண், அதாவது மொபைல் நம்பர் நோட் பண்ணுங்க. அடுத்தது வந்து என்ன மதம் அப்படின்னு குறிப்பிடுங்க. பாலினம் ஆனா பெண்ணா இல்லை மூன்றாம் பாலினமா நீங்கள் நோட் பண்ணுங்க. வகுப்பு, உட்பிரிவு, அனைத்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து, அதாவது எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து எந்த சர்டிஃபிகேட் இணைச்சாலும் அந்த சர்டிஃபிகேட் காப்பியில் வந்து நீங்களே வந்து ஒரு சைன் பண்ணணும். அதாவது செல்ஃப் அட்டஸ்ட் சுய ஒப்புமிட்டு அனுப்பணும், மறந்துடாதீங்க. கல்வி தகுதி சான்றிதழ் வந்து இணைக்கணும். அடுத்தது விண்ணப்பதாரர்கள் விருதுநகர் மாவட்டம் சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம், இல்லை இல்லைன்னா இல்லைன்னு குறிப்பிடுங்க. அடுத்தது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்களா? கட்டாயம் கிடையாது. இருப்பின் இருந்தால் அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, பதிவு நாள், புதுப்பிக்கப்பட வேண்டிய நாள், அதாவது ரினியூவல் டேட் வந்து இங்கே குறிப்பிடணும். அரசு பள்ளியை வந்து தமிழ் மொழியில் படிச்சிருக்கணும். போரில் வந்து முன்னாள் இராணுவத்தில் வந்து இராணுவத்தில் வாரிசுகள் வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்தது ஆதரவற்ற விதவைகள், கலப்பு திருமணம் செஞ்சவங்க. இந்த கலப்பு திருமணம் வந்து தம்பதிகள் வந்து ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியர் பழங்குடி இனத்தவராக இருக்க வேண்டும். அவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அல்லது முன்னாள் இராணுவத்தினர் அல்லது அவர்களது மனைவி அல்லது மகன், திருமணமாகாத பெண்கள், தற்போது வந்து பணியில் உள்ள இராணுவத்தினர் மனைவி அல்லது மகன், திருமணமாகாத மகள், அவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் தமிழ் மொழி காவலர்களை நேரடி வாரிசுதாரர்கள் அவங்க விண்ணப்பிக்கலாம். பர்மா மற்றும் இலங்கை, கென்யா, உகாண்டா மற்றும் தான்சானியா நாடுகளிலிருந்து தாயகம் திரு திரும்பிய இந்தியர்கள் விண்ணப்பிக்கலாம். அரசு திட்டங்களுக்கு வந்து நீங்கள் இடம் கொடுத்திருந்தீங்கன்னா அந்த வாரிசுதாரர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மீட்கப்பட்ட கொத்தடிமைகள், கொத்தடிமையில வந்து அவங்க மீட்கப்பட்ட அவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்தது தமிழ்நாடு அரசு, அந்த அரசின் கீழ் வரும் விழிப்பு பணி நிறுவனம் மற்றும் சீர்திருத்த பள்ளிகளில் இல்லவாசிகள் இல்லைன்னா முன்னாள் இல்லவாசிகள் அவங்க விண்ணப்பிக்கலாம். இருமொழி பாடத்திட்டத்தில் வந்து செயலாக்கத்தினால் வந்து பணி இழந்த இந்தி மற்றும் இதர மொழி ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம். பிராந்திய அடிப்படையில் வந்து ஆறு மாதத்திற்கு மேலே வந்து பணிபுரிந்து பின்னர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து பிராந்திய படையில் பகுதி நேர பணியாளராக பணிபுரிவோர் வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்தது வந்து பணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிறுவன பணியாளர்கள் விண்ணப்பிக்கலாம். முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரையில் வந்து குறைந்தது ஒரு வருட காலம் பணிபுரிந்த இளைஞர் சேவைப்படை தன்னார்வலர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உறுதிமொழி, இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு நீங்கள் இங்கே சைன் பண்ணி நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பதாரர் வந்து சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் வந்து இந்தியராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் வந்து கண்டிப்பாக விருதுநகர் மாவட்டத்தில் வசிப்பவராக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்கிற கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை அஞ்சு மணிக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் உங்களிடமுள்ள வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.